ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு. Bigg Boss season 8 2 days.
Thing சொன்னாங்க.
வணக்கம் நண்பர்களே! இன்று பிக் பாஸ் 8ல ஒரு புதிய அப்டேட். நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் 8 நிகழ்ச்சி பரபரப்பாக துவங்கியது. 18 போட்டியாளர்கள் வீட்டிற்குள் நுழைந்த நிலையில், முதல் நாளிலேயே சாச்சனா வெளியேறினால், அடுத்தவர் யாராக இருக்கிறார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சாச்சனாவின் வெளியேற்றம் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. இப்போது, உடல்நலக்குறைவால் பாதிக்கப்படும் ரவீந்தர் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரவீந்தருக்கு கால்களில் வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை பெறுவதாக தெரியவந்துள்ளது. ஆண்கள் விருது பெண்கள் போட்டியில் பெண்கள் அணியிலிருந்து தர்ஷிகா முதல் வாரத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இத்தகைய கடும் போட்டியில் சில போட்டியாளர்கள் காயங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இப்போது ரவீந்தர் பிக் பாஸ் 8 வீட்டிலிருந்து வெளியேறுவாரா? இதற்கான பதில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்ற மேலும் அப்டேட்ஸுக்காக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.